அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம காணொளியில பார்க்கக்கூடிய சிறுகதை இறையன்பு அவர்கள் எழுதின வைக்கோல் கன்றுகள். கிராமியத்தில் நம்ம வந்து பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா கிராமிய சூழலில் கிராமங்களில் இன்றைக்கும் இந்த வைக்கோல் கன்றுகள் அப்படிங்கிற ஒன்று நடந்துட்டு தான் இருக்குது. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு மாடு கன்று ஈனும். அந்த கன்று ஈன பின்னாடி அந்த கன்றுக்குட்டி இறந்து போயிருச்சு அப்படின்னா போலியான ஒரு வைக்கோல் கன்று, அதாவது ஒரு தோல் போர்த்தின உள்ளுக்குள்ளார வைக்கோலை வச்சு அமுக்கி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கன்றுக்குட்டி மாதிரி ரெடி பண்ணி மாடோடைய காம்புல வந்து காட்டுவாங்க. அது அதோடைய ம தன்னுடைய கண்ணு தான் குடிக்குது அப்படின்னு நினச்சிட்டு பால் சுரக்கும். இது வந்து இயல்பாக இன்றைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இது மாதிரி நம்மளுடைய கதையிலையும் வரக்கூடியதை ஒன்றுமைப்படுத்தி வர்றதுனால ஆசிரியர் இந்த தலைப்பை வைக்கோல் கன்றுகள்னு வச்சிருக்கிறாரு. இந்த வைக்கோல் கன்றுகளில் ரொம்ப முக்கியமான கேரக்டராக நம்ம பார்க்கக்கூடியது பண்ணைக்காரர், அதுபோல் பொன்னன், அவர்கிட்ட இருக்கக்கூடிய ரெண்டு மகன்கள், அதுக்கப்புறம் அணில், அணிலும் அணில் குட்டியும். இது இவங்கெல்லாம் தான் நமக்கு வந்து கதையில் கதை மாந்தர்களாகவும் உயிரினங்களாகவும் வராங்க. இந்த பண்ணைக்காரர் அப்படிங்கிறவர் எல்லா இடங்கள்லையும் நல்ல வசதியோட எல்லா வகையான நிலங்களோடையும் மக்களோட சகஜமாக பழகக்கூடியவராகவும் அதே போல் நல்ல பண்பு மிக்கவராகவும் இருக்கிறாரு. இந்த பண்ணையாள் கிட்ட பண்ணைக்காரர்கிட்ட எல்லாருமே அன்பாக பேசுகிறாங்க. இப்போ இந்த பண்ணைக்காரருடைய வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து பக்கத்துல இருந்து பக்கத்து ஊர்ல இருந்து வந்து ஏதாவது சாப்பிட இருக்கான்னு கேட்குறாங்க. அதுதான் யாருன்னு பார்த்தோம்னா பொன்னன். முதன் முதல்ல பொன்னன் வரா அந்த வீட்டுக்கு. வரும்போது சாப்பிட ஏதாவது இருக்கான்னு கேட்குறாங்க. கேட்ட பின்னாடி பண்ணை வந்து சாப்பிட்றதுக்கு கொடுக்குறாரு, பண்ணைக்காரர் கொடுக்குறாரு. கொடுத்த பின்ன அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வீட்டிலேயே தங்கி அவர் வந்து ஒரு ஒரு நம்பிக்கைக்குரிய மனிதராக மாறிடுறாரு. எப்படியெல்லாம் இருக்கார் அப்படின்னா, அவர் எல்லா விஷயங்களையுமே, அதாவது பண்ணையானவர் பொன்னனுக்கு எல்லா வகையான சலுகைகளையும் எல்லா வகையான தகுதிகளையும் கொடுத்து தன்னை வந்து தன்னோட பையன் மாதிரியே அவர் வந்து பார்த்துக்கிறாரு. தன்னோட பையனுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைப்பாரோ அதே மாதிரி என்ன செய்கிறாருன்னா, ஊரில் விமர்சையாக அவரே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. இப்போ இந்த பொன்னன் வந்து இருக்கக்கூடிய அந்த வீட்டில் ஒரு நாள் வந்து ஒரு அணில் குட்டி என்ன பண்ணியிருக்கு, ஒரு அணில் ஒரு காயம்பட்டு கிடக்கு. இப்போ அந்த அணிலை தூக்கிட்டு வந்து என்ன பண்ணுறாருன்னா, இதுக்கு வைத்தியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ பொன்னன் ரொம்ப வேடிக்கையாக பார்க்குறான். அணிலுக்கு வைத்தியம் பார்க்குறதா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணைக்கிட்ட கேட்குறான். கேட்டனோடனே பண்ணைக்காரர் வந்து ஆமாம் பார்க்கணும், ஊரில் இருக்கக்கூடிய வைத்தியனை அழைச்சிட்டு வா, இல்லை கொண்டு போய் அவர்கிட்ட காட்டு அப்படின்னு சொன்ன உடனே வைத்தியர் என்ன செய்கிறாரு, நான் எத்தனையோ பேருக்கு வைத்தியம் பண்ணியிருக்கேன், அணிலுக்கு வைத்தியம் பண்ணுறது இதுதான் முதல் தடவை அப்படின்னு சொல்லி அணிலுக்கு தொடையில் என்ன செய்கிறாங்க, மருந்து போட்டு அதுக்கு ச வைத்தியம் பண்ணுறாங்க. அந்த அணிலும் கொஞ்ச நாளில் வந்து என்ன ஆயிடுது, சரியாயிடுது. சரியான உடனே இந்த அன்பினுடைய மிகுதியால் நம்மளுடைய உயிரை காப்பாற்றினவர் அப்படின்றதுனால அந்த அணிலானது பண்ணைக்காரரையே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கு. இந்த பண்ணைக்காரரும் எங்கே ஊருக்கு போனாலும் சரி இங்கேயே வந்து அந்த அணில் இருக்கட்டும்னு சொல்லி அவர் ஊருக்கு போனாலும் வெளியில் வந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு திரும்ப வந்ததுக்கப்புறம் அணில் வந்துச்சா வீட்டுக்கு வந்துச்சா அப்படின்லாம் கேட்பார். ஏன்னா அணிலுக்கு வீட்டிலேயே ஒரு ஷெல்ஃபு, புத்தக ஷெல்ஃபுன்னு சொல்லுவோம் இல்லையா, புக்கெல்லாம் அடுக்கி வைக்கிற இடம், அந்த இடத்துல இதுக்குன்னு தனியாக பழம் கொடுப்பாங்க, பால் கொடுப்பாங்க, எல்லாமே நடக்கும். அப்போது இந்த அணில் வீட்டில் ஒரு நபராகவே மாறிடுது. வெளியில் போகும், தோட்டத்துக்கு போகும், விளையாடும், ஆடும் பாடும், திரும்ப வந்துடும். எங்கே போனாலும் சரி சாயங்காலம் திரும்ப வரும்போது அணில்கிட்ட அவர் கொஞ்சி விளையாடிட்டு தான் வருவார். அணிலும் ஒரு நாளும் என்ன பண்ணதில்லைன்னா போன அணில் திரும்பி வராமல் இருந்ததே இல்லை. இது நாள் ஆக ஆக ஆகுது. பொன்னனுக்கு திருமணமாகி ரெண்டு மகன்கள் இருக்காங்க. இந்த ரெண்டு மகன்களும் வளர ஆரம்பிக்கிறாங்க. இந்த இந்த கிராமத்தில் இவங்களுக்கு வந்து வசதி இருக்காது அப்படின்றதுனால பண்ணை என்ன சொல்லுவாருன்னா நகரத்தில் சேர்த்து படிக்க வைப்பாங்க. பொன்னனுக்கு என்னென்னலாம் செஞ்சாங்களோ அது எல்லாமே இந்த பசங்களுக்கும் கிடைக்கிற மாதிரி பார்ப்பாரு. இவர் எப்பப்பெல்லாம் பட்டணத்துக்கு போகிறாரோ அப்போ எப்பெல்லாம் இவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது, இவங்களுக்கு தேவையான சலுகைகள் செய்கிறது, இதெல்லாமே செய்வார். ஆனால் பொன்னன் வந்து போய் பார்க்கவே மாட்டார். அதனால பண்ணை தான் போய் பார்த்துட்டு வரணும்னு சொல்லி அப்பப்போ அனுப்பி வைப்பார். இந்த பசங்களும் வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த பக்கம் அணிலும் நல்லா விளையாடும். ஒரு நாள் என்ன ஆகும்னா அணில் கருவுற்று இருக்கும். அப்போது இந்த பண்ணை வந்து கூப்பிட்டு சொல்லுவார் பொன்னன்கிட்ட, வயிறு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி தெரியுது, குட்டி போடும் போல இருக்கு, அதனால கண்ட இடத்துல வச்சு அமுக்காத அப்படின்னு சொல்லிட்டு போவார். அவர் சொன்ன மாதிரியே இன்னும் கொஞ்ச நாள்லயே அணில்கள் நல்ல குட்டிகளோட அந்த இடத்துல இருக்கும், எதுவுமே சாப்பிடாம இருக்கும். அப்போ என்ன சொல்லுவாருன்னா, மிக்சியில் அடித்து இதுக்கு ஏதாவது ஜூஸ் மாதிரி ஏதாவது கொடு, பா பால் கொடு, கிண்ணத்தில் ஏதாவது வை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வெளியூருக்கு போவார். இவர் எ எப்போ போனாலும் திரும்பி வரும்போது அந்த அணில் வந்து கூடவே இருக்கும். இப்போ இந்த அணிலும் அணில் குட்டிகளும் அப்படியே வளர்ந்து பெருசாகுது. அணில் குட்டிகளெல்லாம் என்ன செய்யுதுன்னா தோட்டத்துக்கு போகுது, விளையாடுது, வருது. அணில் இங்கேயே இருக்குது. இப்போ இதே மாதிரி பொன்னனுக்கு பொன்னனுடைய ரெண்டு பசங்களும் அந்த பக்கம் வளர்ந்துக்கிட்டே இருக்காங்க. பொன்னனுடைய பசங்க எல்லாருமே படிப்பு முடிச்சிடுறாங்க. ரொம்ப சிறப்பாக அவங்கள வந்து ஊர்லேருந்து அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு வடை பாயாச விருந்தோட பண்ணை வந்து விருந்து வைக்கிறாரு. நீங்கள் இங்கேயே இருக்கணும், நம்ம கிராமத்தை வந்து சரி செய்யணும், கிராமத்து பிள்ளைங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்லாம் நிறைய அட்வைஸ் பண்ணுவார். இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு குருவாக இருந்து இவர் வந்து நிறைய விஷயங்கள்லாம் சொல்லுவார். ஆனால் அவங்களுக்கு இந்த கிராமத்தில் இருக்கிறதே பிடிக்காது. கிராமத்தில் எந்த வசதியுமே இல்லை, சரியான வந்து கழிப்பிட வசதி இல்லை, எல்லாமே வந்து பொதுவாக பேசுகிற மாதிரி இருக்குது, இந்த சூழல் எங்களுக்கு ஒத்து வரல, நாங்கள் திரும்ப நகரத்துக்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி பொன்னன் கிட்ட சொல்லுவாங்க. பொன்னன் என்ன செய்வான் அப்படின்னா, அவர் வந்து சொல்லி பார்ப்பான், அவங்க எதுவுமே கேட்குற மாதிரி இருக்காது. அப்போ ரொம்ப கோவப்படுவான். பண்ணை வந்து இவர் வந்து வெளியூருக்காக போயிருப்பார், கரும்பு வியாபாரத்துக்காக வெளியூர் போயிருப்பார். அந்த சமயம் பொன்னன் கிட்ட இந்த ரெண்டு பசங்களும் சண்டை போடுவாங்க. எப்படின்னா, இவர் வந்து எங்களை வந்து இங்கேயே இருக்க சொல்கிறாரு, இவர் பேரில் ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்க போகிறாரு, அதுக்கு எங்களை வந்து பார்த்துக்க சொல்லுவார், இவர் நல்லவராக இருக்கிறதுக்கு எங்களை பயன்படுத்திக்க நினைக்கிறாரு, நீங்கள் காலங்காலமாக இவர் கூடயே இருந்து ஒரு ஊழிய நாட்டை இருந்துட்டீங்க, நாங்கள்லாம் இருக்க முடியாது அப்படின்னு ரொம்ப தகாத மாதிரி பேசுவாங்க. பொன்னனுக்கு இதெல்லாம் பிடிக்காது. உடனே இவங்களுடைய சாமானெல்லாம் எடுத்து அனுப்பி நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடாது, வெளியில் போங்கன்னு விரட்டி அடிச்சிருவார். அப்போது இந்த பண்ணை திரும்பி வருவார். எங்கே பொண்ணா, நம்ம பசங்க எங்கே, அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் காட்டு, அவங்கள எங்கே இருக்குன்னு கூப்பிடு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அந்த பசங்க ரொம்ப தப்பாக பேசுனாங்க, நான் அதனால் அவங்கள அடித்து விரட்டிட்டேன், இனிமேல் நான் கூப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவான். அவர் ரொம்ப அழுவான். அவர் அழுது அழுது பேசும்போது பண்ணைக்குமே அழுக வந்துடும். ஏன்னா அவ்வளோ ரொம்ப பார்த்து பார்த்து வளர்த்துருப்பாங்க ரெண்டு பேருமே. அப்போ பொன்னன் சொல்லும்போது இவருக்கும் வந்து ரொம்ப கஷ்டமாயிரும். ஏன் அப்படின்னா அந்த பசங்க வந்து இவருடைய வளர்ப்பிலே வளர்ந்துருப்பாங்க, அம்மாவும் அம்மாவும் இடையில இறந்துருவாங்க. அதனால இவ்வளோ பார்த்து வளர்த்த பசங்க இப்படி நன்றி இல்லாமல் நடந்துக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்படுவான். இன்னொரு பக்கம் அணில் இருக்கும். அணில் அணில் குட்டிகளோட விளையாண்டிட்டு இருக்கும். அப்போ அணில் வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணை வந்து கேட்பார். நம்ம இவ்வளோ தூரம் வளர்த்த பசங்களே வந்து இப்படி பண்ணுறாங்க, அது வெறும் வாயில்லாத ஜீவன், அது இந்நேரம் எங்கே இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சொல்லிகிட்டு இருக்க நேரத்துல என்ன ஆகும்னா, அணில் குட்டிகளோட போன அணில் குட்டிகள்லாம் திரும்பி வராது. ஆனால் அணில் மட்டும் ரொம்ப அன்போட அந்த பண்ணைக்கிட்டேயே திரும்ப வந்து கொஞ்சம். அப்போ வந்து இயல்பை வந்து புரிஞ்சுப்பாங்க, மனிதர்கள் தான் வந்து உண்மையான அன்பு இல்லாமல் இருக்காங்க. ஆனால் என்றைக்குமே உயிரினங்கள்கிட்ட நாம் கொடுக்கக்கூடிய அன்பு எப்போவுமே ஒரே மாதிரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த விஷயத்தை ரொம்ப அந்யோன்யமாக ரெண்டு பேருமே புரிஞ்சுக்குவாங்க. அவங்களுக்கு ரொம்ப அது வந்து சந்தோஷமாக இருக்கும். இந்த விஷயத்தை எல்லா உயிரினங்களும் நம்மக்கிட்ட அன்பு பாராட்டக்கூடியதை மனிதர்கள் அன்பை மறந்துடுறாங்க. ஆனால் ஆறறிவு இல்லாத உயிர்கள் நம்ம கிட்டத்தில் இருக்கக்கூடிய அன்பு ஆசிரியர் இந்த கதையில் ரொம்ப அழகாக பதிவு செஞ்சுருக்காரு. அடுத்த காணொலியில் இன்னொரு கதையோடு சந்திக்கலாம். நன்றி.